மூன்று சாராரை குறித்து இவர் சொர்க்கவாசியா இருக்கலாம் அப்படின்னு கேரண்டி கொடுக்கலாம். அஞ்சு பேரை குறித்து இவர் நரகவாசி என்று சொல்லலாம். இந்த நரகவாசிகள் அஞ்சுல ஒருத்தர் யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி தர்றான். முதல்ல யார் அப்படின்னா அல்-லைஃபுல்லதி லா ஸபுர லஹு. ஒருத்தன் பலகீனமா இருக்கிறான், ஆனா புத்தியும் கிடையாது. பலகீனமாக இருப்பது குற்றம் கிடையாது, ஆனால் பலகீனமாக இருந்தாலும் அறிவாளியா இருக்கணும், சிந்தனை உடையவனா இருக்கணும், முட்டா பையலா இருக்கக்கூடாது. அப்ப நரகவாசி யார் அப்படின்னா பலகீனமான நிலையில் இருக்கக்கூடியவன், அவனுக்கு சுய புத்தி கிடையாது, சொல் புத்தி கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட மனுஷன், அப்ப இப்படிப்பட்ட மனுஷன் யார் அப்படின்னா இவன் நரகவாசி. இவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? அல்லதீன ஹும் ஃபீக்கும் தபஅன், சுயகாலில் நிற்க மாட்டார்கள், பிற மக்களை பின்பற்றுவார்கள். தான் சுய காலில் நிற்க மாட்டான், சொந்த காலில் நிற்க மாட்டான், அடுத்தவன் காலில் நிற்பான், அடுத்தவன் சம்பாத்தியத்துல வாழ்க்கையை ஓட்டுவான். சில பேர் இருக்கிறாங்க, எங்க நம்ம குடும்பத்தில் இருக்கதான் செய்யறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அல்லதீன ஹும் ஃபீக்கும் தபஅன், அவர்கள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல தூங்கிக்கிட்டு யார் வேலைக்கு போறாங்களோ அந்த சம்பாத்தியத்துல வெட்டி ஆபீசரா இருக்கக்கூடியவன் இவன் யாரு? இவன் வந்து நரகவாசி. லா யப்தகூன அஹ்லன் வலா மாலன், அவன் குடும்பத்தையும் தேட மாட்டான், பொருளாதாரத்தையும் தேட மாட்டான். குடும்பம் இருந்தாலும் உழைக்க மாட்டான், குடும்ப செலவுக்கும் உழைக்க மாட்டான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பலகீனமானவன், முட்டா பையன், சொந்த காலில் நிற்க முடியாதவன், சுய காலில் நிற்க முடியாதவன், சுயமரியாதை இல்லாதவன், அப்ப இப்படிப்பட்டவன் நரகவாசி என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான்.